அப்படின்னா 3 ஆண்டு திமுக ஆட்சி சாதனையா சறுக்கலா? உங்களோட பார்வையில் எப்படி இருக்கு சார்?
அதான் கொஞ்சம் சாதனைகளும் இருக்குது, கொஞ்சம் சறுக்கல்களும் இருக்குது. நீட் விலக்கு நாங்கள் கொண்டு வருவோம் அப்படின்ற ஒரு ப்ராமிஸ் பண்ணாங்க. அது ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக பண்ணாங்க. இப்போ வரைக்கும் அது பண்ண முடியல. அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷனும் இல்லை. பெட்ரோல் டீசல் எல்லாம் கம்மி பண்ண போகிறோம்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் வந்து ஜோக் தான். பெட்ரோல் டீசல் விலையெல்லாம் அவ்வளோ தூரம் குறைக்க முடியாது.
ஆனால் திமுக இப்போ கொடுத்துருக்க ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படின்னா 90% வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டோம் அப்படின்ற ஸ்டேட்மெண்ட் சொல்கிறாங்க.
மது விலக்கு பற்றி பேசியிருந்தாங்க எலெக்ஷன் டைமில், 21க்கு முன்னாடி அதெல்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ படிப்படியாக நம்ம கம்மி பண்ணிடுவோம்னாங்க. அதுக்கான எஃபர்ட்ஸ் எதுவுமே எடுக்கல. ஸோ இப்போ ஒரு கட்சிக்காரர் மட்டும் இதை செய்வோம்னு சொன்னார்னா அடுத்த தடவை நீங்கள் செஞ்சீங்களா இல்லையான்னு மக்கள் வந்து அவரை கேள்விக்கு உட்படுத்தணும். அப்படி ப்ராப்பரான காரணம் இல்லைன்னா அவருக்கு நீங்கள் ஓட் போடக்கூடாது. அந்த ஒரு ப்ரெஷரை போட்டால் தான் அரசியல்வாதிகள் இந்த மாதிரி ரொம்ப கேஷுவலாக எல்லாத்தையும் தூக்கி போட்டுருக்க மாட்டாங்க.
3.5 லட்சம் கோடி கடன் வந்து இருக்குது. மக்கள் மேலே இது ஒரு பெரும் சுமையாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லை அப்படிலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களா?
பஞ்சாப்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகமாக அவங்க கடன் வாங்கியிருக்காங்க.
ஓகே.
ஸோ நம்ம இன்னும் அந்த அளவுக்கு போகல. இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா அது நல்லா இண்டஸ்ட்ரீஸ் டெவலப் ஆகும். நீங்கள் உங்களோட மாநிலம் வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போகும். கடன் அப்படின்றது பெருசே நம்ம மோசம்னு சொல்லக்கூடாது. பட் அதை கரெக்டாக இன்வெஸ்ட் பண்ணுறாங்களா?
காவல் மரணங்கள்ன்றதே ஒரு நெகட்டிவான ஒரு விஷயம். எந்த ஆட்சியில் நடந்தாலும் அந்த தவறான விஷயம். அதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
காவல் மரணங்கள் இப்பயும் நடந்திருக்கு, அப்பயும் நடந்திருக்கு.
எஸ்.
ஆனால் சொசைட்டி ரியாக்ட் பண்ண விதம் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஒரு 10-12 நாளில் 4 மரணங்கள் நடக்குதுன்னா அது பெரிய விஷயம். ஸோ அதை டீப்பாக எடுத்து வெளில கொண்டு வரதுக்கு மீடியா அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இல்லை.
இங்கே ஆட்சி அதிகாரம் மாறுவதால் இது மாற்றம் அடையுது அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லை சரியான கேள்வி கேட்கக்கூடிய நபர்கள் இங்கே இல்லாததுனால இது நடக்குதுன்னு நினைக்கிறீங்க?
திமுக வந்து அவங்கள சேலஞ்ச் பண்ணுறதுக்கான இன்ஸ்டிடியூஷன்ஸ் இங்கே ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ இப்போ ஒரு நேஷனல் பார்ட்டி திமுகவை நம்பி இருக்கு. அவங்களுக்கு இந்த 2 சீட்டு வரணும்னா தமிழ்நாடு நம்பி தான் இருக்காங்க. ஸோ அவங்களால டெஃபினட்டாக திமுகவை எதிர்த்து அவங்களால போக முடியாது. ஸோ மீடியாவும் பார்த்தோம்னா அதே வகையில் திமுகவுக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்காங்க. ஒரு இஷ்யூ நடக்குதுன்னா உடனே மீடியா அதை நியூஸாக போட்டால் தானே அடுத்தது கவர்மெண்ட் வந்து கொஞ்சம் கவனமாக இருப்பாங்க. சிஸ்டமை சரி பண்ணணும்னா யார் கண்டிப்பாக சரி பண்ண முடியும்? மக்கள் தான். பிஜேபிகிட்ட கேள்வி கேட்கணும், இங்கே இருக்க ஆட்சியாளர்கள்ட்ட மக்கள் கேள்வி கேட்கணும், சொன்ன விஷயங்களை நீங்கள் செஞ்சீங்களான்னு கேட்கணும். ஒரு சைடு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு, இன்னொரு சைடு வீக்காக இருக்குன்னா அந்த பேலன்ஸ் கொண்டு வரது மக்கள் தான் கொண்டு வரணும். ஏன்னா அந்த கட்சிகள் எல்லாமே மக்களோட பிரதிநிதிகள் தானே.
cube tamil நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் குணாவின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இன்று நம்மோடு நையப்புடை நிகழ்ச்சியில் இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஊடகவியலாளர் திரு gabriel devadoss அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். தொடர்ந்து நிறைய விஷயங்கள் விவாதமாக பார்க்கப்பட்டு வருது. அந்த வகையில் இன்னைக்கு நம்ம கையில் எடுக்கிற விஷயம் என்ன அப்படின்னா 3 ஆண்டு திமுக ஆட்சி சாதனையா சறுக்கலா? உங்களோட பார்வையில் எப்படி இருக்குது சார்?
அதான் கொஞ்சம் சாதனைகளும் இருக்குது, கொஞ்சம் சறுக்கல்களும் இருக்குது. ஸோ எல்லா கவர்மெண்ட்ஸுக்கும் இது இருக்கும். சில அச்சீவ்மெண்ட்ஸும் இருக்கும், சில சில இடத்துல கவர்மெண்ட் தோத்தும் போயிருப்பாங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தோன்னா நான் ஓவரால் இந்த 3 இயர்ஸ் பர்ஃபார்மன்ஸ் பார்க்கும்போது கவர்மெண்ட் வந்து அவங்களோட ஸ்கீம்ஸ்லாம் நம்ம பார்த்தோம்னா பெண்களுக்கு நிறையா ஃபோக்கஸ் கொடுக்குறாங்க, மாணவர்களுக்கு நிறையா ஃபோக்கஸ் கொடுக்குறாங்க. ஸோ இது ஒரு வெல்ஃபேர் ஸ்டேட்டாக இருக்கணும். இப்போ யூரோப்லலாம் இருக்கும் இல்லையா, நிறைய இலவசங்கள், நிறையா மானியங்கள், இந்த விஷயங்கள்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு வெல்ஃபேர் ஸ்டேட்டாக இருக்கணும். குறிப்பாக ஏழை எளிய மக்களுக்கு வந்து நல்லா பெனிஃபிஷியலாக இருக்கணும் அப்படின்ற ஒரு ஏமோடு அவங்க செயல்படுறாங்க. ஸோ இப்போ பெண்களுக்கு குடும்ப தலைவிகளுக்கு வந்து 1000 ரூபா மாதம் மாதம் கொடுக்குற விஷயமா இருக்கலாம். அப்புறம் புதுமை பெண் திட்டம் நினைக்கிறேன் இல்லையா, கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சுட்டு அதுக்கப்புறம் காலேஜுக்கு போகும்போது அவங்களுக்கு மந்த்லி 1000 ருபீஸ் கொடுக்குற விஷயங்களாக இருக்கலாம்.
எஸ், ஊக்கத்தொகையாக கொடுக்குறாங்க.
நான் முதல்வர் திட்டமாக இருக்கலாம். இப்போ ஏன்னா யங்ஸ்டர்ஸுக்கு வந்து ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன் ஆகணும், ஆண்டர்ப்ரனர் ஆகணும் அப்படின்ற எய்ம்ஸ்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் அச்சீவ் பண்ணுறதுக்கான அந்த விஷயங்கள். அப்புறம் ஹெல்த் கேரை ஃபோக்கஸ் பண்ணி நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க. வீடு தேடி மருத்துவம் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்க பண்ணுறாங்க. அப்புறம் இல்லம் தேடி கல்வி இந்த விஷயங்கள் பண்ணுறாங்க. பெண்களுக்கு அப்புறம் மெட்டர்னிட்டி லீவ் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் ஒர்க்லேயும் ரிசர்வேஷனும் பார்த்தோன்னா 30லேருந்து 40% பெண்களுக்கு வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த விஷயங்கள்லாம் கவர்மெண்ட் வந்து டெஃபினட்டாக பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் இதெல்லாம் பாசிட்டிவ்ஸாக நம்ம பார்க்கலாம்.
ஓகே,
முக்கியமான நெகட்டிவாக நான் பார்க்குற விஷயம் என்னென்னா, கவர்மெண்ட் வந்து நீட் விலக்கு நாங்கள் கொண்டு வருவோம் அப்படின்ற ஒரு ப்ராமிஸ் பண்ணாங்க. அது ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக பண்ணாங்க. நாங்கள் எலெக்ஷனில் ஜெயிச்சதுக்கப்புறம் நாங்கள் அதை கண்டிப்பாக நடத்தியே தீருவோம் அப்படின்ட்டு எங்கள்கிட்ட ஒரு சீக்ரெட்லாம் இருக்குன்ற மாதிரிலாம் சொன்னாங்க. இப்போ வரைக்கும் அது பண்ண முடியல, அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷனும் இல்லை. ஸோ இது ஏன் நான் ரொம்ப ப்ராப்ளமேட்டிக்காக பார்க்குறேன்னா, இப்போ ஒரு ட்ரெண்டு என்ன இருக்குன்னா, எலெக்ஷனுக்கு முன்னாடி கேம்பெயின் நடக்கும்போது நம்ம என்ன வேணாலும் சொல்லலாம், மக்கள்கிட்ட என்ன வேணாலும் ப்ராமிஸ் பண்ணலாம், முடியுமா முடியாதா அதை பற்றிலாம் எந்த கவலையும் கிடையாது. நாங்கள் என்ன வேணாலும் ப்ராமிஸ் பண்ணுவோம், அப்புறம் டெலிவர் பண்ண முடியலன்னா அதுக்கான பொறுப்பும் எடுக்க மாட்டோம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது.
இப்போது தேர்தல் வாக்குறுதிகளாக கொடுக்கப்பட்ட, இப்போ சமீபத்தில் கொடுக்கப்பட்ட தேர்தல் வாக்குறுதிகள் கூட அந்த ஒரு விஷயம் இருந்துகிட்டே இருந்துச்சு. அது ஒரு சாடலாக இருந்து பேசிக்கிட்டே இருந்துச்சு.
கண்டிப்பாக. ஏன்னா இப்போ ரீசெண்டாக நீங்கள் 24 எலெக்ஷன்ஸ் மேனிஃபெஸ்டோ தானே சொல்கிறீங்க. ஸோ அதில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பெட்ரோலோட விலையை வந்து நாங்கள் கம்மி பண்ண போகிறோம், 65 ரூபா கொண்டு வர போகிறோம்னு சொன்னாங்க நினைக்கிறேன்.
எஸ்,
65 75 சொல்லியிருந்தாங்க. பெட்ரோல் டீசல் எல்லாம் கம்மி பண்ண போகிறோம்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் வந்து ஜோக் தான். பெட்ரோல் டீசல் விலையெல்லாம் அவ்வளோ தூரம் குறைக்க முடியாது, சாத்தியமே கிடையாது அது.
சாத்தியப்படாது இல்லையா?
ஏன்னா இப்போ கவர்மெண்ட்டை பொறுத்தளவில் அவங்க இப்போ ஒரு ரேட் இருக்கு இல்லையா, அதுக்கு அடாப்ட் ஆகிருப்பாங்க. ஸோ திடீர்னு நீங்கள் ஒரு 25%லாம் ரேட்டை கம்மி பண்ணிங்கன்னா கவர்மெண்ட்னால தாக்கு பிடிக்க முடியாது.
ஓகே,
ஸோ நீங்கள் ஏற்றலாமே தவிர பெருசாக இறக்க முடியாது. மேபி 2-3 ரூபா இறக்கலாமே தவிர 25% இறக்க முடியாது. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் மக்கள்கிட்ட ஒரு ப்ராமிஸை முன்வைக்கிறீங்கன்னா அது ரொம்ப சீரியஸான விஷயம்.
எஸ்.
நம்ம மக்களை மதிக்கணும், மக்களை மதித்து நம்ம ஒரு ப்ராமிஸ் பண்ணணும். ப்ராமிஸ் பண்ணிட்டோம்னா அதை நடத்தி முடிக்கிறதுக்கான எல்லா எஃபோர்ட்டும் போடணும். அப்படி நமக்கு அதை செஞ்சு முடிக்க முடியலன்னா மக்கள்கிட்ட நம்ம ரொம்ப ஹானஸ்ட்டாக ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கணும். நாங்கள் இந்த மாதிரி யோசிச்சோம், செஞ்சிடலாம்னு நினச்சோம், பட் செய்ய முடியல அப்படின்ற ஒரு எக்ஸ்ப்ளனேஷனை மக்கள்கிட்ட வைக்கணும்.
ஆனால் திமுக இப்போ கொடுத்துருக்க ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படின்னா 90% வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டோம் அப்படின்ற ஸ்டேட்மெண்ட் சொல்கிறாங்க இந்த 3 ஆண்டில்.
நிறையா வாக்குறுதிகளை நிறைவேற்றிருக்கலாம். பட் இப்போ நான் சொல்கிற விஷயங்கள் நீட் விலக்கு வந்து கொண்டு வரல, அது முக்கியமான ஒரு அஜெண்டா.
ம், ஓகே,
நீங்கள் அதை முக்கியமாக ப்ராமிஸ் பண்ண ஒரு விஷயம் அது. அதே போல் மது விலக்கு பற்றி பேசியிருந்தாங்க எலெக்ஷன் டைமில், 21க்கு முன்னாடி அதெல்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ படிப்படியாக நம்ம கம்மி பண்ணிடுவோம்னாங்க, அதுக்கான எஃபர்ட்ஸ் எதுவுமே எடுக்கல.
Okay
so இது கூட புரிஞ்சுக்க முடியுது, சென்ட்ரல் கவர்மெண்ட்டை மீறி நீங்கள் சில விஷயங்கள் செய்ய வேண்டியிருக்கு. நீட் விலக்கு வாங்கணும்னா ஃபைட்லாம் பண்ண வேண்டியது. பட் மது விலக்கு உங்கள் கையில் தான், நீங்கள் பண்ணலாமே தாராளமாக. அதுக்கு மனம் இருந்தால் நம்ம கண்டிப்பாக பண்ணி முடிச்சிடலாமே. ஸோ இப்போ உங்களுக்கு அதை செய்யக்கூடிய இன்டென்ஷன்லலாம் நீங்கள் அதை ப்ராமிஸ் பண்ணக்கூடாது.
okay
இது நான் என்ன சொல்லுவேன்னா, மக்கள் தான் இதில் ரொம்ப விழிப்புணர்வோடு இருக்கணும். மக்களை பொறுத்தளவில் இப்போ நம்ம கிட்ட ஒருத்தர், இது எல்லா கட்சிக்கும் பொருந்தும். இது எலெக்ஷன் ப்ராமிஸ் எல்லா கட்சிகளும் தூக்கி போடுறது, அதுக்கப்புறம் அதை நடத்துறது இல்லை இல்லையா, அதை செஞ்சு முடிக்கிறது இல்லை. ஸோ இப்போ ஒரு கட்சிக்காரர் மட்டும் இதை செய்வோன்னு சொன்னார்னா அடுத்த தடவை நீங்கள் செஞ்சீங்களா இல்லையான்னு மக்கள் வந்து அவரை கேள்விக்கு உட்படுத்தணும். அக்கௌண்டபிலிட்டின்றது ரொம்ப அவசியம்.
okay
அப்படி இன்கேஸ் நீங்கள் சரியாக செய்யலைன்னா ப்ராப்பரான காரணம் இருக்கா? அப்படி ப்ராப்பரான காரணம் இல்லைன்னா அவருக்கு நீங்கள் ஓட் போடக்கூடாது. அந்த ஒரு ப்ரெஷரை போட்டால் தான் அரசியல்வாதிகள் இந்த மாதிரி ரொம்ப கேஷுவலாக எல்லாத்தையும் தூக்கி போட்டுருக்க மாட்டாங்க. ஸோ இப்போ இந்த நீங்கள் சொன்ன அந்த எலெக்ஷன் 24 எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோலாம் நிறைய விஷயங்கள் அப்படி தான் இருக்கு இல்லையா? ஸோ அதெல்லாம் சரி கிடையாது. ஸோ இது ஒரு நெகட்டிவாக பார்க்குறேன்.
okay
இது போக டிஎம்கேவோட இன்னொரு பாசிட்டிவான ஒரு விஷயம் எதுன்னு பார்க்குறேன்னா, ஏடிஎம்கே ஆட்சி இருக்கும்போது கொஞ்சம் ஸ்டேட் கவர்மெண்ட் கொஞ்சம் வீக்காக இருந்தாங்க. ஏன்னா அங்கே ஏடிஎம்கேல வந்து இரட்டை தலைமை இருந்தது, அவங்களுக்குள்ள இன்டர்னலாக நிறைய ப்ராப்ளம்ஸ் இருந்தது.
okay okay okay
ஸோ பிஜேபி எல்லாம் பெருசாக அவங்களால அப்போஸ் பண்ண முடியல, சென்ட்ரல் கவர்மெண்ட்டை சேலஞ்செலாம் பண்ண முடியல.
okay
இப்போ dmk பீரியடில் அந்த விஷயத்தை அவங்க பண்ணாங்க. ஸோ அந்த இப்போ பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ அவங்க பிஜேபியை சேலஞ்ச் பண்ணுறாங்க, நிறைய விஷயத்தில் சென்ட்ரல் கவர்மெண்ட்டை சேலஞ்ச் பண்ணுறாங்க. பட் இது எல்லாமே ரிசல்ட் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்கன்னா நிறைய கேள்விக்குறி இருக்குது. பட் இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் சென்ட்ரல் கவர்மெண்ட்டை சேலஞ்ச் பண்ணுறாங்க. உதாரணத்துக்கு இப்போ சிஏஏவாக இருக்கலாம், அப்புறம் இப்போ காஷ்மீருக்கு, ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு வந்து நாங்கள் ஸ்டேட்ஹுட் வாங்கி தருவோம் அப்படின்ற மாதிரி மேனிஃபெஸ்டோவில் போட்டிருக்காங்க.
yes,
சாத்தியமா சாத்தியம் இல்லையான்னு தவிர இப்படி ஒரு விஷயத்தை அவங்க சொல்லும்போது அது ஒரு பேசு பொருளாக மாறுது இல்லை. அப்புறம் யூனிஃபார்ம் சிவில் கோடை வந்து அவங்க அப்போஸ் பண்ணுறாங்க.
நிச்சயமா நிச்சயம்.
ஸோ அந்த விஷயத்தெல்லாம் பற்றி பேசுகிறாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு விவாத பொருளாக மாறுது. ஸோ அந்த வகையில் அதுவும் பண்ணுறாங்க.
ஓகே
அப்புறம் இன்னொரு சைடில் ஃபெயிலியர், இன்னொரு ஃபெயிலியர் என்னன்னு சொல்லலாம்னா, மேல்மால ப்ரொட்டஸ்ட் நடந்தது சிப்காட்டுக்கு எதிராக, அதே மாதிரி பரந்தூர் விமான நிலையத்துக்கு எதிரான ப்ரொட்டஸ்ட் நடக்குது.
ஓகே,
இந்த ப்ரொட்டஸ்டெல்லாம் கவர்மெண்ட் எப்படி டீல் பண்ணுறாங்கன்றதை பார்க்கும்போதும் கொஞ்சம் கவலையாக தான் இருக்குது. ஏன்னா குண்டாஸ் கொஞ்சம் கடுமையாக தானே டீல் பண்ணாங்க.
எப்படி டீல் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறீங்க?
சிப்காட்லாம் பார்த்தோன்னா நிறைய பேர் மேலே குண்டாஸ்லாம் போட்டாங்க. அது பெரிய விவாதமாக மாறிச்சு தமிழ்நாட்டில்.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி ஒரு கவர்மெண்ட் வந்து டீல் பண்ணக்கூடாது. ஏன்னா விவசாயிகள் வந்து அவங்க வந்து நம்ம பிரஜைகள் இல்லை, அவங்கள
ஆனால் எல்லா ஆட்சி காலங்கள்லையுமே மக்கள் போராட்டம் அப்படின்றது முன்னெடுக்கப்படக்கூடிய ஒரு விஷயம் தான். ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்க அதுக்கு ஒரு சரியான கையாடல்களை பண்ணுவாங்க. லைக் இந்த விஷயத்துக்கு இந்த மாதிரியான நடவடிக்கை எடுத்தால் அதை வந்து அமைதிப்படுத்தலாம், அந்த போராட்ட காலத்தை வந்து கலைக்கலாம், ஒரு சாந்தப்படுத்தலாம் அப்படின்ற ஒரு மனநிலை எடுப்பாங்க. பட் கொஞ்சம் கடுமையாக இருக்குது அப்படின்றது நீங்கள் எந்த இடத்துல அட்ரஸ் பண்ண விரும்புறீங்க?
இப்போ வந்து நீங்கள் போராட்டத்தை நீங்கள் அஃப்கோர்ஸ் கண்டினியூஸாக அலோவ் பண்ணிகிட்டு இருக்க முடியாது, அமைதிப்படுத்தணும், அதெல்லாம் கரெக்ட், எனக்கு புரிஞ்சுக்க முடியுது.
எஸ்.
ஆனால் நீங்கள் எப்படி அமைதிப்படுத்தணும்னா குண்டாஸ் போட்டு அவங்களை அமைதிப்படுத்தக்கூடாது. நீங்கள் மக்களோட டிஸ்கஸ் பண்ணணும்.
ஓகே.
இந்த மாதிரி உங்கள் ப்ராஜெக்டில் கூடிய பெனிஃபிட்ஸ்லாம் நீங்கள் சொல்லணும். ஏன்னா இது ஒரு டெமோக்ரஸி. ஒரு டெமோக்ரஸியில் ஒரு இண்டிவிஜுவல் சிட்டிசனுக்கு வந்து போராடுறதுக்கான உரிமைகள் இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் அவங்களோட ப்ராப்பர்ட்டியை நீங்கள் வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா, கவர்மெண்ட் டேக் ஓவர் பண்ண முடிவு பண்ணிட்டீங்கன்னா, இங்கே ஸ்ட்ராங்கான ப்ராப்பர்ட்டி ரைட்ஸ்லாம் இருக்குது. ஏன்னா அவருக்கு சொந்தமான நிலம் அது, அவர் கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறதுக்கான எல்லா உரிமையும் இருக்குது.
எஸ்.
ஸோ நீங்கள் அப்போ அவங்கள கன்வின்ஸ் பண்ணி புரிய வச்சு தான் அதெல்லாம் பண்ணணும். ஓகே, இது நாட்டுக்கு ரொம்ப அவசியம், நம்ம ஸ்டேட்டுக்கு ரொம்ப அவசியம்னா அதை வந்து கரெக்டாக எக்ஸ்பிளைன் பண்ணி அவங்களோட அந்த பயத்தெல்லாம் போக்கி அவங்களுக்கு தேவையான கன்செஷன்ஸ்லாம் கொடுத்து தான் நீங்கள் டேக் ஓவர் பண்ணுறீங்க. இது உலகம் முழுக்க இதுதான் ப்ரொசீஜர். நம்ம பாட்டுக்கு வேணும் அப்படின்றதுக்காக டக்குன்னு போய் நம்ம அக்ரஸிவ் எதுவும் பண்ண முடியாதுல்ல. ஸோ ஒரு டெமோக்ரஸியில் எப்படி கரெக்டாக பிஹேவ் பண்ணணுமோ அந்த மாதிரி பிஹேவ் பண்ணணும். இது கொஞ்சம் குண்டாஸ்லாம் போடுறது வந்து கொஞ்சம் மக்களை வந்து கொஞ்சம் லைட்டாக பயங்காட்டுறதுக்கான வேலைகள் அது பண்ணாமல் இருக்கலாம்.
இப்போ நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. இப்போ இதிலிருந்து பாசிட்டிவ் சைடை வந்து எப்பயுமே நமக்கு வந்து பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாகவும் வியப்பாகவும் தான் இருக்கும். பட் அதில் பர்டிகுலராக இலவசங்கள் குறித்து பேசியிருந்தீங்க. இலவசங்கள் அப்படிங்கிறது மக்கள் மீது மக்களுடைய வரி பணத்தில் செலவு செய்யக்கூடிய விஷயம். மக்களுக்காக அரசு தன்முனைப்போட இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் முன்னெடுக்கிறாங்க. ஸோ அது வந்து மக்கள் மீது வரிச்சுமையை அதிகப்படுத்துது அப்படிங்கிற ஒரு பார்வை ஒன்று இருக்குது. ஸோ இதை எப்படி பார்க்குறீங்க?
இப்போ இலவசங்களோட முக்கியமான ஏம் என்னன்னா, இங்கே தான் பிரச்சனை வருது.
ம்.
இலவசத்தோட முக்கியமான ஏம் என்ன, இப்போ நம்ம ஃப்ரீயாக பிரேக்ஃபாஸ்ட் கொடுக்குறோம் மாணவர்களுக்கு, ஃப்ரீயாக லஞ்ச் கொடுக்குறோன்னா இன்றைக்கி நம்ம ஃப்ரீயாக கொடுக்குறோம். ஸோ மாணவர்கள் வந்து படிக்கிறாங்க, படித்ததுக்கப்புறம் நல்லா பெரிய பொசிஷனுக்கு வருவாங்க, படித்ததுக்கப்புறம் நல்லா வேலை கிடைக்கும், அதுக்கப்புறம் அவங்களோட பசங்களுக்கு இலவசம் தேவைப்படாது.
எஸ். எஸ். ம்.
அதான லாஜிக்.
ம். ம்.
ஸோ மக்களை வந்து வறுமையிலிருந்து மீட்டு வெளியே கொண்டு வரதுக்காக நம்ம இலவசங்களை யூஸ் பண்ணுறோம். ஸோ இதில் என்ன சிக்கல் ஆகுதுன்னா, இந்த லாஸ்ட் ஒரு 60 இயர்ஸாக நம்ம பண்ணிட்டு இருக்கோம், ஒரு 50 இயர்ஸாக நம்ம இந்த விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கோம்னு வச்சுப்போம். பட் அதுக்கப்புறமும் இன்றைக்கும் பார்த்தோம்னா இந்த இலவசங்கள் தேவைப்படுது.
ஓகே.
இன்றைக்கும் மிட் டே மீல்ஸ் வந்து மாணவர்களுக்கு தேவைப்படுது. ஸோ அப்போ என்ன நடக்குதுன்னா, நம்ம ஏம் என்ன, அவங்க வந்து வறுமையிலேருந்து வெளில வந்துருவாங்க.
ம். நிச்சயமா.
பட் அது இன்னும் நடக்கலை அப்படின்ற ஒரு சிக்கல் இருக்குது. ரெண்டாவது சிக்கல் என்னன்னா, இப்போ ஒரு சொசைட்டி நல்லா டெவலப் ஆகணும்னா, நிறைய வேலை வாய்ப்புகள்லாம் உருவாகணும்னா, ஒரு கவர்மெண்ட் வந்து அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் அப்புறம் ஒரு பிஸ்னஸ் என்வாரன்மெண்ட் க்ரியேட் பண்ணுறதுல இதில் நிறைய இன்வெஸ்ட் பண்ணும். அதில் நிறைய இன்வெஸ்ட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னா, நிறைய IT companies வரும், நிறைய இண்டஸ்ட்ரீஸ் வரும். அப்போ வேலையில்லா திண்டாட்டம்லாம் கம்மியாகும், ஆட்டோமேட்டிக்காக மக்கள் வந்து முன்னேறி போக ஆரம்பிப்பாங்க.
எஸ்.
நீங்கள் இலவசங்களை ஃபோக்கஸ் பண்ணி நிறைய பணங்கள் கொடுத்தீங்கன்னா இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பில்ட் பண்ணக்கூடிய ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ண முடியாது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் வேளச்சேரியிலேருந்து சோழிங்கநல்லூர் போயிருக்கீங்களா?
ம்.
அந்த ரோடை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ரோடு தான் போகும்.
ஓகே.
ஆக்சுவலாக சோழிங்கநல்லூர்ன்றது முக்கியமான ஒரு IT hub Tamil சென்னையில்.
S.
ஸோ அப்படிப்பட்ட இடத்துல நீங்கள் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எப்படி பில்ட் பண்ணி வச்சிருக்கணும்? இப்போ நீங்கள் காலையில் ஒரு 9லேருந்து 10 மணிக்கு போனீங்கன்னா அங்கே பயங்கர டிராஃபிக்காக இருக்கும்.
ம்.
மழை பெஞ்சதுன்னா கசகசன்னு ரொம்ப மோசமாக அந்த ஏரியா இருக்கும்.
எஸ்.
ஸோ இப்போ ஒரு IT employee இந்த ரோடை தான் யூஸ் பண்ணணும். இப்போ ஒருத்தன் இன்வெஸ்ட் பண்ணணும்னு வரான்னா அவன் இதை தான் பார்ப்பான், என்னது இங்கே இன்ஃப்ராஸ்ட்ரக்சரே ரொம்ப மோசமாக இருக்குது, இங்கே இன்வெஸ்ட் பண்ணுமான்னு தான் யோசிப்பான்.
ஓகே.
ஸோ நீங்கள் அதிலலாம் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா, அங்கே நல்லா இன்ஃப்ரா பில்ட் பண்ணிங்கன்னா நேச்சுரலாக நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வரும், நிறைய கம்பெனிஸ் வரும், கம்பெனிஸ் க்ரோ ஆகும், நிறைய பேர் அந்த சைடில் லேண்ட் வாங்க ஆரம்பிப்பாங்க, லேண்ட் வேல்யூ இன்க்ரீஸ் ஆகும், கவர்மெண்ட்டுக்கு நிறைய ரெவன்யூ வரும். ஸோ அது ரொம்ப அவசியம். இலவசங்கள் சில நேரங்களில் எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னா, ஓட்ஸ் வாங்குறதுக்கும் பெரிய தேவையாக இருக்குது. ஸோ அதுக்கும் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த பேலன்ஸை கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். சில விஷயங்கள் மக்களுக்கு அத்தியாவசியமாக தேவைப்படும். அந்த இடத்துல நீங்கள் இலவசங்களை கண்டிப்பாக கொடுக்கலாம். ஹெல்த் கேராக இருக்கலாம், எஜுகேஷனாக இருக்கலாம், இந்த மாதிரி விஷயங்களில். பட் நீங்கள் இந்த இன்ஃப்ரா பில்ட் பண்ணுறது, பெரிய பெரிய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறதுலையும் நிறைய ஃபோக்கஸ் பண்ணணும். பட் அதை நீங்கள் விட்டுட்டீங்கன்னா லாங் ரன்ல மக்கள் வந்து மீண்டு வர முடியாது.
3.5 லட்சம் கோடி கடன் வந்து இருக்குது. மக்கள் மேலே இது ஒரு பெரும் சுமையாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லை அப்படிலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களா?
ஆக்சுவலாக கடனையும் ரெண்டு வகையாக பார்க்கலாம். கடன் வந்து பெரிய தப்பான ஒரு விஷயம்னு கிடையாது. ஏன்னா நமக்கு ஒரு லிமிட் செட் பண்ணியிருக்காங்க, அந்த லிமிட்டுக்கு உட்பட்டு தான் நம்ம கடன்களை வாங்கிட்டு இருக்கோம். தமிழ் இப்போ பஞ்சாப்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகமாக அவங்க கடன் வாங்கியிருக்காங்க. ஸோ நம்ம இன்னும் அந்த அளவுக்கு போகல.
ஓகே
பட் இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம் தான். ரொம்ப அதிகப்படியான கடன் போச்சுன்னா நமக்கு ஸ்டேட்டுக்கு வந்து அது ஒரு பெரிய சிக்கலை ஏற்படுத்தும். ஏன்னா இதை வந்து பெரிய விஷயமா பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிறேன்னா, சில நேரங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா கார்ப்பரேட் மைண்ட் செட்டில் அப்ரோச் பண்ணுவாங்க. நம்மக்கிட்ட 100 ரூபாய் இருக்குது, நம்ம இப்போ 100 ரூபாய்க்குள்ளே தான் நம்ம செலவு பண்ணணும் அப்படின்னு யோசிப்பாங்க. அப்படி நம்ம இந்த பிஸ்னஸ் மாதிரி ஒரு எக்கானமி ரன் ஆகாது.
ஓகே.
பொருளாதாரத்தில் சில நேரங்கள் என்ன ஆகும்னா சில வாய்ப்புகள் கிடைக்கும். இப்போ திடீர்னு ஒரு ஐடி ரெவல்யூஷன் வருதுன்னு வச்சுப்போம். அப்போ நீங்கள் நிறையா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டியிருக்கும். அப்போ நிறைய கடன் வாங்கி கூட நீங்கள் சொசைட்டியில் இன்வெஸ்ட் பண்ணலாம். அப்போ அந்த டைமில் அதை இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா அது நல்லா இண்டஸ்ட்ரீஸ் டெவலப் ஆகும். நீங்கள் உங்களோட மாநிலம் வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போகும்.
ம்.
ஸோ அதனால் கடன் அப்படின்றது பெருசே நம்ம மோசம்னு சொல்லக்கூடாது. பட் அதை கரெக்டாக இன்வெஸ்ட் பண்ணுறாங்களா, பணத்தை கரெக்டாக செலவழிக்கிறாங்களா அப்படின்றத நம்ம கரெக்டாக அதை ஜட்ஜ் பண்ணி பார்க்கணும்.
திமுக ஆட்சியில் காவல் மரணங்கள் அதிகரிச்சிருக்குன்னு நினைக்கிறீங்களா? இல்லை எப்போதும் போல இருக்குது? ஆக்சுவலாக காவல் மரணங்கள்ன்றதே ஒரு நெகட்டிவான ஒரு விஷயம். எந்த ஆட்சியில் நடந்தாலும் அது தவறான விஷயம். அதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
என்கிட்ட எக்ஸாக்டாக டேட்டா இல்லை. பட் இப்போ ரீசெண்டாக நம்ம எல்லாம் பார்த்துருப்போம், பிபிசியில் ஒரு கட்டுரை வந்தது.
Okay
12 நாட்கள் 10-12 நாட்கள் கேப்பில் 4 காவல் மரணங்கள் வந்து நடந்திருந்தது. ஸோ இது வந்து ரொம்ப ஆபத்தான விஷயம். ஏன்னா ஒருத்தர் வந்து இந்த மாதிரி காவல்துறையில் ஒருத்தர் இறக்குறது அப்படின்றது அது வந்து ரொம்ப அவலமான ஒரு விஷயம், நடக்கக்கூடாது. ஏற்கனவே பெனிக்ஸ் ஜெயராஜ் இஷ்யூவில் அந்த விஷயம் நடந்தது.
okay.
அப்போ பார்த்தோன்னா தமிழ்நாட்டில் அது ஒரு பெரிய இஷ்யூவாக மாறிச்சு. பட் இதில் முக்கியமாக நம்ம நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, காவல் மரணங்கள் இப்பயும் நடந்திருக்கு, அப்பயும் நடந்திருக்கு.
Yes
ஆனால் சொசைட்டி ரியாக்ட் பண்ண விதம் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அந்த டைமில் அது ஒரு பெரிய பேசு பொருளாக மாறிச்சு.
yes
அது காரணம் என்னென்னா, திமுக அதை ஒரு பெரிய கேம்பெயினாக எடுத்துகிட்டு போனாங்க. மீடியா அந்த இஷ்யூவை பேசினாங்க. இப்போ ஒரு கட்சி அதை பேசினாலும் அதை வந்து மீடியா தான் மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போகணும். ஸோ அந்த விஷயத்தை வந்து மீடியா கரெக்டாக பண்ணாங்க. பட் இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ அது நடக்கலை. ஒரு 10-12 நாளில் 4 மரணங்கள் நடக்குதுன்னா அது பெரிய விஷயம்.
okay.
So அதை டீப்பாக எடுத்து வெளில கொண்டு வரதுக்கு மீடியா அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இல்லை. இங்கே இருக்கக்கூடிய எதிர்கட்சி இவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவர் பேசியிருக்காரு. பட் அது வந்து பெரிய பேசு பொருளாக மாறல. ஆனால் அது மேபி அது மீடியா அதை பெருசாக எடுத்து அதை கொண்டு போகாதனால அது ஆகாமல் இருந்ததா என்னன்னு தெரில. பட் இது ஒரு பெரிய கவலைக்குரிய ஒரு விஷயம் இல்லை. ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, ஏற்கனவே இந்த பிரச்சனை நடந்தப்போ பெருசாக பேசப்பட்டது. பட் இன்னைக்கு இவ்வளோ பெரிய இஷ்யூவாக இருந்தாலும் இது பேசப்படலை அப்படின்றது கொஞ்சம் கவலை அளிக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்குது.
நிச்சயமா சார். இப்போ நீங்கள் இந்த வார்த்தையை சொல்லும்போது தான் எனக்கு இந்த கேள்வி வந்து கேட்கணும்னு தோணுது. என்ன அப்படின்னா, ஊடகங்கள் மீதான ஒரு கருத்து சுதந்திரம் வந்து இங்கே ஒடுக்கப்படுது, பத்திரிகை மீதான ஒரு கருத்து சுதந்திரம் வந்து பறிக்கப்படுது, ஒரு தனி மனித கருத்து சுதந்திரமும் பறிக்கப்படுது அப்படிங்கிற மாதிரி நிறைய இடங்கள்ல நீங்கள் பேசியிருக்கீங்க. சமீபத்தில் கூட பேசியிருந்தீங்க. இந்த விஷயம் பேசும்போது தான் ஒரு கேள்வி ஒன்று எழுது. ஸோ அப்போது இங்கே ஆட்சி அதிகாரம் மாறுவதால் இது மாற்றம் அடையுது அப்படின்னு நினைக்கிறீங்களா, இல்லை சரியான கேள்வி கேட்கக்கூடிய நபர்கள் இங்கே இல்லாததுனால இது நடக்குதுன்னு நினைக்கிறீங்க?
இது நான் எப்படி பார்க்குறேன்னா, திமுக வந்து ஒரு பொலிட்டிக்கல் மொனோபோலியாக இப்போ இங்கே மாறி இருக்காங்க அப்படின்ற மாதிரி பார்க்குறேன்.
ம்.
திமுக வந்து அவங்கள சேலஞ்ச் பண்ணுறதுக்கான இன்ஸ்டிடியூஷன்ஸ் இங்கே ரொம்ப கம்மியாக இருக்குது.
ஓகே.
சென்டரில் வந்து எப்படி பிஜேபி ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்காங்க, பிஜேபியை சேலஞ்ச் பண்ணுறதுக்கு எதிர்கட்சிகளே இல்லைன்ற சூழல் இருக்குல்ல, அந்த மாதிரியான ஒரு சூழல் இங்கேயும் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது ஃபுல் ப்ரெஷர் போட்டாங்க அதிமுக மேலே. ஒரு எதிர்கட்சிக்கான வேலையை கரெக்டாக திமுக செஞ்சாங்க, நிறைய அழுத்தங்கள் போட்டாங்க.
ஓகே.
ஏடிஎம்கே ஒரு தப்பு பண்ணாங்கன்னா அதை வெளில கொண்டு வந்தாங்க. இன்றைக்கி அது நடக்குதா அப்படின்னு பார்த்தா, ஒன்று ஸ்ட்ராங்கான எதிர்கட்சி இல்லை. ஏன்னா இப்போ தான் அவங்க கட்சி இன்டர்னலாகவே நிறைய ப்ராப்ளம்ஸ்லாம் போய் இப்போ அதெல்லாம் தாண்டி கொஞ்சம் இப்போ தான் வராங்க. ஸோ ஒன்று திமுக மேலே எதிர்கட்சிகளுக்கு நிறைய அழுத்தம் போட முடியல.
ம் ம்.
ரெண்டாவது இருக்கக்கூடிய பிரச்சனை என்னென்னா, திமுகவோட கூட்டணி கட்சிகள் இருக்காங்க இல்லையா, அவங்களும் ரொம்ப பலவீனப்பட்டிருக்காங்க.
ஆமாம். ஓகே.
ஒரு காலத்தில் கம்யூனிஸ்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா கூட்டணியில் இருப்பாங்க, பட் இருந்தாலும் கவர்மெண்ட்டை கிரிட்டிசைஸ் பண்ணி நிறைய போராட்டங்கள் நடத்துவாங்க. இன்ஃபேக்ட் போராட்டங்கள் நடத்துகிறதே கம்யூனிஸ்டுகளாக தான் இருப்பாங்க.
நிச்சயம்.
போராட்டம்னாலே கம்யூனிஸ்டுகள் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழல் இருக்கும். இன்றைக்கி பார்த்தோம்னா கம்யூனிஸ்டுகள் பலவீனப்பட்டு போயிருக்காங்க. 2004 கம்யூனிஸ்டுகள், கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் இந்தியா மார்க்சிஸ்ட்டுக்கு 43 சீட்ஸ் இருந்தது. இன்றைக்கி 3 சீட்ஸ். ஸோ 40 சீட் கம்மியாயிருச்சு. இந்த 3 சீட் எங்கேருந்து வருதுன்னு பார்த்தோன்னா, 2 தமிழ்நாட்டிலேருந்து வந்திருக்கு, 1 கேரளாலேருந்து வந்திருக்கு.
ஓகே.
ஸோ இப்போ ஒரு நேஷனல் பார்ட்டி திமுகவை நம்பி இருக்கு. அவங்களுக்கு இந்த 2 சீட்டு வரணும்னா தமிழ்நாட்டை நம்பி தான் இருக்காங்க. ஸோ அவங்களால டெஃபினட்டாக திமுகவை எதிர்த்து அவங்களால போக முடியாது. இது சிபிஐக்கும் பொருந்தும்.
ம்.
காங்கிரஸ் எடுத்துக்கோங்க,
ஓகே.
2019 காங்கிரஸ் எவ்வளோ சீட்ஸ் வின் பண்ணாங்க? 52 சீட்ஸ் வின் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன்.
ம் ம்.
இந்த 52 சீட்ஸில் 9 சீட் வந்து தமிழ்நாட்டிலேருந்து வருது, 15 சீட்டு வந்து கேரளாலேருந்து வருது.
ஓகே.
ஸோ பாதிக்கு பாதி சீட்டுங்க இந்த 2 சீட்ல, இந்த 2 ஸ்டேட்லேருந்து தான் வருது. அவங்க நார்த்லலாம் 2019 ஒன்றுமே இல்லை. கர்நாடகாவில் ஒரு சீட்டு.
ஓகே.
ஸோ கர்நாடகாவில் காங்கிரஸ் ஸ்ட்ராங்கு, அவங்க ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய ஸ்டேட்டில் ஒரு சீட்டு வருது. தமிழ்நாட்டில் அவங்களுக்கு என்ன ஒரு 5-8% ஓட்டு இருக்குமா? 8லாம் ரொம்ப அதிகம், 5-6% ஓட்டு தமிழ்நாட்டில். ஆனால் இங்கே 9 சீட்ஸை வந்து dmk டெலிவர் பண்ணுறாங்க. அப்போ காங்கிரஸ்ன்ற ஒரு நேஷனல் பார்ட்டி இப்போ திமுகவை பெரிய லெவலில் நம்பியிருக்காங்க. அது போக காங்கிரஸ் ஒரு ஆல் இண்டியா லெவல் ஒரு அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணுறாங்கன்னா அதுலேயும் திமுகவுக்கு ஒரு முக்கியமான ரோல் இருக்குது. ஸோ இப்போ காங்கிரஸாலையும் பெருசாக எதிர்த்து நிற்க முடியாது. இதே பிரச்சனை எம்டிஎம்கேக்கும் இருக்குது, இதே பிரச்சனை விசிகேக்கும் இருக்குது. ஸோ இப்போ
ஸ்டேட் டு சென்ட்ரல் லெவலில் திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய பலம் இருக்குது.
ஸ்டேட் லெவலில் அவங்களுக்கு இருக்குது.
ஓகே.
சென்ட்ரல் லெவலில் எப்படின்னா நீங்கள் சொன்னது போல் அந்த இது ஏன்னா இப்போ எதிர்கட்சியில் அவங்களுக்கு பெரிய ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது, அந்த இது இருக்குது.
ஓகே. இம்பேக்ட் இருக்குது. கண்டிப்பாக.
ஸோ இப்போ நேச்சுரலாக இப்போ என்ன ஆகுதுன்னா, எதிர்கட்சி வீக்காக இருக்குது. அப்புறம் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளுக்குள்ளேயும் திமுக எதிர்த்து நிற்கிறதுக்கான, இண்டிபெண்டாக நிற்கிறதுக்கான ஸ்ட்ரென்த் அவங்களுக்கு இல்லை.
ஓகே.
ஸோ நேச்சுரலாக கொஸ்டின் கேட்க, பொலிட்டிக்கலாக கேள்வி கேட்க யாரும் இல்லை. இது ஒரு பிரச்சனை.
இது இயல்பாக உருவாகிருக்கா?
இது இயல்பாக தான் உருவாயிருக்கு. இப்போ ஏன்னா எப்போவுமே நீங்கள் பிஸ்னஸ் என்வாரன்மெண்ட்டே பாருங்களேன், திடீர்னு ஒரு காலம் எப்படி இருக்கும்னா நிறைய இப்போ யூடியூப் சேனல் எடுத்துக்கோங்க, ஒரு காலம் நிறையா சின்ன சின்ன யூடியூப் சேனல்ஸாக நிறையா இருக்கும்.
ம். ஓகே.
அப்புறம் திடீர்னு மொனோபோலியாக மாறிடும், பெரிய பெரிய மீடியாவாக மாறிடும்.
ஓகே.
ஸோ எல்லாம் ஒவ்வொரு சூழல் தான். திடீர்னு ஒரு காலகட்டம் பார்த்தா நிறைய ஸ்டார்ட் அப்ஸ் வரும், அதுக்கப்புறம் அது மொனோபோலியாக ஒரு பாயிண்ட்ல மாறிடும், அதுக்கப்புறம் வீழும், திருப்பி ஸ்டார்ட் ஆகும். இந்த மாதிரி ட்ரெண்ட் வந்து மாறும். ஸோ இப்போ இருக்க ட்ரெண்ட் என்னென்னா திமுகவுக்கு ஃபேவரபுளான ஒரு ட்ரெண்ட் இருக்குது.
ஓகே.
இதோட நீட்சியாக தான் நான் வந்து மீடியாவும் பார்க்குறேன்.
ம்.
ஸோ மீடியாவும் பார்த்தோன்னா அதே வகையில் திமுகவுக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்காங்க. எப்படி பிஜேபியில் அவங்க ஃபுல் கண்ட்ரோலில் பிஜேபி இருக்காங்களோ, நார்த்தில் எப்படி பிஜேபி ஃபுல் கண்ட்ரோலில் இருக்காங்களோ, மீடியாவெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறாங்களோ, அதே மாதிரி இங்கேயும் அவங்களால நரேட்டிவை கண்ட்ரோல் பண்ண முடியுது. ஸோ இப்போ அவங்க நினச்சாங்கன்னா இந்த மரணங்கள் குறித்த நியூஸ் வந்து பெருசாக வெளியில் வரல. ஸோ இதெல்லாம் நரேட்டிவை கண்ட்ரோல் பண்ணுறது தானே. அப்புறம் பெனிக்ஸ் ஜெயராஜ் இஷ்யூ அவங்களால பெருசாக மாற்ற முடிஞ்சுது. ஸோ அதுவும் நரேட்டிவை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் தானே. இந்த விஷயங்கள்லாம் அவங்களால பண்ண முடியுது. ஸோ இப்போ என்ன சிக்கல்னா செக்ஸ் அண்ட் பேலன்ஸ் வந்து இல்லை.
ம். ம்.
இப்போ நீங்கள் அந்த ஒரு பார்ட்டிக்கு நிறைய செக்ஸ் அண்ட் பேலன்ஸ் அவசியம். உள்ளுக்குள்ளேயும் செக்ஸ் அண்ட் பேலன்ஸ் இருக்கணும். இப்போ அந்த கட்சி லைட்டை தடம் மாதிரி போகிறாங்கன்னா கம்யூனிஸ்டுகள் கேள்வி கேட்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ தொழிலாளர்களோட நலன்கள் பாதிக்கப்படுதுன்னு வச்சுப்போம், ஒர்க்கர்ஸோட சம்பளம் கம்மியாக இருக்குன்னா கம்யூனிஸ்டுகள் கவர்மெண்ட் மேலே ப்ரெஷர் போடணும், நடத்தணும்.
நிச்சயமா. தொடர்ந்து போராட்டங்களும் நடந்துக்கிட்டு தானே இருக்கு.
இப்போ டிரான்ஸ்போர்ட் ஒர்க்கர்ஸ் போராட்டம்லாம் இன்னும் அக்ரெசிவாக நடத்திருக்கலாம், ஏன்னா அவங்களோட டிமாண்ட்ஸ்லாம் ஃபுல்ஃபில் ஆகலையே.
ம். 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 ஓகே.
ஸோ அந்த மாதிரி பண்ணலாம். இப்போ தலித் நம்ம நிறைய இடத்துல ஜாப்ஸ் எல்லாம் இன்னும் வந்து ஃபுல் கெப்பாசிட்டியில் எல்லாத்தையும் எம்ப்ளாய்மெண்ட்லாம் நடக்கலை, ரெக்ரூட்மெண்ட்லாம் நடக்கல, அந்த விஷயம்லாம் கேட்கலாம்.
ஸ்கூல் டீச்சர்ஸ், டாக்டர்ஸ். ம். ம்.
இல்லாட்டி இவங்க தலித் அமைப்புகள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய தலித் atrocities இப்போ நடந்துகிட்ருக்கு, ஒடுக்கப்பட்ட மக்கள் நிறையா பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இப்போ இந்த பிரச்சனைகள்லாம் நடக்கும்போது அந்த அழுத்தம் போடணும் இல்லையா? இப்போ விசிகேனா அவங்க அந்த அழுத்தம் போடணும், கம்யூனிஸ்டுகள்னால் தொழிலாளர்களோட சம்மந்தப்பட்ட அழுத்தங்கள் போடணும். அந்த ப்ரெஷர் வந்து இப்போ கவர்மெண்ட்டை போய் சேர மாட்டேங்குது.
ஓகே.
ஸோ இது வந்து ஸோ செக்ஸ் அண்ட் பேலன்ஸ் இல்லாமல் இருக்குது. மீடியா ஒரு சைடில் அழுத்தம் போடணும், ஒரு இஷ்யூ நடக்குதுன்னா உடனே மீடியா அதை நியூஸாக போட்டால் தானே அடுத்தது கவர்மெண்ட் வந்து கொஞ்சம் கவனமாக இருப்பாங்க.
ஓகே.
எதிர்கட்சி அப்புறம் ஸ்ட்ராங்காக அதே மாதிரி எதிர்கட்சியும் அழுத்தம் போடணும். இந்த விஷயங்கள்லாம் இல்லாமல் இப்போ கொஞ்சம் திமுக ரொம்ப ஸ்ட்ராங்காக பவர்ஃபுல்லாக நம்ம கொஞ்சம் யாரையும் பார்த்து பயப்பட வேணாம் அப்படின்ற ஒரு பொசிஷனில் இருக்காங்க.
திமுகவின் 3 ஆண்டு கால சாதனைகளில் இருந்த விஷயங்கள் பாசிட்டிவும் சொல்லிட்டீங்க. இது வந்து சர்க்கிளாக இருக்குது அப்படின்னு சொல்லி நெகட்டிவும் சொல்லிட்டீங்க. இதெல்லாம் சமநிலைப்படுத்துறதுக்கு எந்த மாதிரியான மாற்றம் இருந்தால் சரியாக இருக்கும் உங்கள் பார்வை?
சமநிலைப்படுத்துறதுக்கு இது ஜனநாயகம்.
ம்.
இங்கே ஒரு பார்ட்டியாக இருக்கட்டும், இங்கே இருக்க சிஸ்டமை சரி பண்ணணுன்னா யார் கண்டிப்பாக சரி பண்ண முடியும்? மக்கள் தான்.
மக்கள்.
ஸோ மக்கள் வந்து கேள்வி கேட்கணும். மக்கள் வந்து இது இங்கே மட்டும் இல்லை, இந்தியா லெவல்லையும் சரி, இந்தியாவில் பிஜேபிகிட்ட கேள்வி கேட்கணும், இங்கே இருக்க ஆட்சியாளர்கள்ட்ட மக்கள் கேள்வி கேட்கணும், சொன்ன விஷயங்களை நீங்கள் செஞ்சீங்களான்னு கேட்கணும். இப்போ ஒரு மீடியா சில நியூஸ் எல்லாம் கவர் பண்ணுறாங்க, கவர் பண்ணாமல் விட்றாங்கன்னா ஏன் நீங்கள் கவர் பண்ணாமல் விட்றீங்கன்னா அந்த அழுத்தத்தையும் மக்கள் வந்து போடணும். இப்போ கவர்மெண்ட் சில நேரங்களில் தவறான விஷயங்கள் செய்கிறதும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அது ஒரு இன்ஸ்டிடியூஷன் தானே, கவர்மெண்ட்டும் தப்பெல்லாம் பண்ணுவாங்கல்ல. அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்போது மக்கள் கொஞ்சம் விழிப்புணர்வோடு அவங்க வந்து கவர்மெண்ட்டை நோக்கி கேள்விகளை எழுப்பணும். ஸோ எல்லாம் மக்கள் கையில் தான் இருக்குது. இந்த சமநிலை இல்லை, ஒரு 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 சைடு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, இன்னொரு சைடு வீக்காக இருக்குன்னா அந்த பேலன்ஸ் கொண்டு வரது மக்கள் தான் கொண்டு வரணும். ஏன்னா அந்த கட்சிகள் எல்லாமே மக்களோட பிரதிநிதிகள் தானே.
ஓகே,
ஸோ மக்கள் தான் அந்த இம்பேலன்ஸை பார்த்து புரிஞ்சு கரெக்டாக சரி பண்ணணும்.
ரொம்ப நன்றி சார், நிறைய விஷயங்களை எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க.
நன்றி.
மீண்டும் இதே மாதிரி ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சி உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுக்கு.